காலையில் நமது கேமராமேனுடன் பேசி புளியரை கருப்பசாமி ஆலயம் எப்படி செல்ல வேண்டுமென சொல்லுங்க என கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. அதனால் தென்காசி பேருந்து நிலையம், செங்கோட்டை பேருந்து நிலையம், புளியரை பேருந்து நிலையம் எடுக்க சொல்லி பேசிக்கொண்ட போது அருகிலுள்ள கடை உரிமையாளர் தாமாக முன்வந்து தமது அனுபவங்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்ட நிகழ்வை வீடியோவாக உங்களது பார்வைக்காக இதோ.
பேர் கண்ணுச்சாமி. நான் ஆயிரங்கமுட்டி மீனாட்சிபுரத்தில் குடியிருந்து வருகிறேன். 4 வருஷத்துக்கு முன்பு அந்த கோயிலில் ஒரு தகவல் கிடைத்தது. அதுபடி அந்த ஏரியாவுக்கு போய் சாமி தரிசனம் செய்ய சென்றிருந்தேன். நெடுநாளாக ஒரு பிரச்சனை எனக்கு உண்டு. அதாவது பூர்வீக சொத்தின் அடிப்படையில் அதை நான் கணக்குக்கு கேட்கறதுக்காக அந்த கோயிலுக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது pavurnami pavurnami கோயில் பூஜை உண்டு. நான் செல்லும்போது என்னை வழி நடத்தி கூட்டு சென்ற ஒரு பாவூர்சத்திரத்தை சேர்ந்த ஜெகநாதன் என்கிறவர் என்னை அழைத்து சென்றார். எங்கள் அந்த கோயிலுக்கு வாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதன்படி நானும் அவருடன் சென்று முதல் முதலாக சென்றபோது நல்ல கணக்குக்கு வந்தது. கரெக்டாக முதன் முதலாக அந்த தரிசனம் கிடைக்கும்பொழுது எனக்கு மணி 12, 12:30 இருக்கும். அதுதான் உத்தேச கணிப்பு. அப்போ அதை பார்த்து என்னை பார்த்த உடனே சொன்னார்கள், இந்த பூர்வீக சொத்து உங்கள் தந்தையாருடையது, இதில் பெரிய சிக்கல்கள்லாம் உள்ளது, இப்போதைக்கு முடியக்கூடிய காரணங்கள் இல்லை, ஆனால் குறைந்தபட்சம் 4 வருடமாக ஆகும், 3 வருடத்துக்கு மேல் கண்டிப்பாக முடிந்தே தீரும், உனது சொத்து உன் கைவசம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நானும் தொடர்ந்து ஒரு 4 வருஷம் பார்த்து கொண்டே தான் இருந்தேன். பூஜைக்கு போகும்போதெல்லாம் அந்த ஊருக்கு செல்வேன். பௌர்ணமிக்கு pavurnami poojai உண்டு. நாம் செல்லும் பொழுது கொண்டு போகக்கூடிய பொருள் எதுவுமே கிடையாது. நாம் இறைவனுக்கு என்ன தேவையோ ஒரு பூவாரம், 3 எலுமிச்சம்பழம், இதை மட்டும் வாங்கி சென்றால் போதுமான ஒரு சூழ்நிலையில் நான் வாரம் மாதம் மாதம் பௌர்ணமி பூஜைக்கு செல்வேன். ஆனால் எனக்கு ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. அவர்கள் சொன்ன டயத்தில் கரெக்டான முறையில் அந்த 3.5 வருடத்திலே அது எனக்கு சாத்தியமாயிடுச்சு. இப்பொழுது அந்த பூர்வீக சொத்து, என் தந்தையாரின் சொத்து என் கைவசம் வந்துவிட்டது. இது ரொம்ப ஆனந்தத்தையும் அன்பையும் அந்த இறைவனின் பற்றையும் பெற்றிருக்கும் நான் என்று பெருமையுடன் சொல்கிறேன்.
அதாவது இங்கேருந்து நான் அயனியம்பட்டியிலிருந்து செல்வதற்கு ரொம்ப நாள் அதுக்கு தவம் இருந்த தவத்துக்கு பலன் கிடைத்தது. மேலும் இந்த சுற்று வட்டாரத்தை பொறுத்த அளவில் எல்லாருக்கும் தட்சிணாமூர்த்தி கோயில் என்று மட்டும் ஒன்றுதான் தெரியும் புளியரையில். ஆனால் அங்கே கருப்பசாமி என்கிற இறைவர் ஒருவர் இருக்கிறார் என்கிறது தெரிய அவருக்கு தெரியாது. ஆனால் அருள்வாக்கு கிடைக்கும், எதுவும் பயப்பட வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வேறு எந்தமான கட்டுப்பாடும் அங்கே கிடையாது. அருள்வாக்கு சொன்ன சொன்ன மாதிரி நடக்கும். இதுதான் என்னுடைய திருப்திகரமான ஒரு ஆலய தரிசனத்தில் மிக சிறந்த தரிசனம் என்று நான் சொல்கிறேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.